ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அதிரடியாக பணத்தை குவித்து பல தலைமுறைகளுக்கு சொத்து சேர்த்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வாழப்போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரங்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரங்களும் சரி, அதிரடியாக நீங்கள் இந்த 2024 வருஷத்திலிருந்து அதிரடியாக பணத்தை சம்பாதிச்சு பல தலைமுறைகளுக்கு உக்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் சொத்துக்களை சேர்க்க போகிறீங்க. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது இப்போ இந்த மாதம் சூரிய பெயர்ச்சி, அதாவது தனுசு ராசியில் வந்து சூரிய பெயர்ச்சி நடந்திருக்கு. இது வந்து சிம்ம ராசிக்கு ரொம்பவும் நல்லது, சரிங்களா? அதாவது தனுசு ராசியில் நடந்திருந்த சூரிய பெயர்ச்சியால் தனுசு ராசிக்கும் நல்லது, சிம்ம ராசிக்கும் நல்லது, அதிகமான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது தனுசு ராசிக்கு வர ஜனவரி 15 வரைக்கும் தனுசு ராசியில தான் சூரியன் இருப்பார். இது இந்த 15க்குள்ள, ஜனவரி 15க்குள்ள உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய தொடக்கத்தை கொடுத்துருங்க. அது இமாலய வெற்றி பெறும், சரிங்களா? சூரியனை யாராவது ஜெயிக்க முடியுமா சொல்லுங்கள்? அந்த அளவுக்கு உங்களுடைய தொழில், உங்களுடைய கோல் என்னவோ அதுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் இந்த சூரிய பயிற்சி. அதாவது 2024 சிம்மராசிக்காரங்க வந்து மிகப்பெரிய லெவலில் வளர போகிறீங்க. அதில் வந்து ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களை நீங்கள் நம்பணும், சரிங்களா? உங்களை நீங்கள் நம்பணும். உங்களை யாராவது வந்து இல்லை பார்த்தா உன்னால் முடியாதுப்பா, நீ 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 உன்னால் எதுவும் நடக்காது, முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்க பேச்சை கேட்கவே கூடாது. நீங்கள் உங்களை நம்பினீங்கன்னா நீங்கள் பெரிய ஆள், உங்களை நம்பலைன்னா நீங்கள் பெரிய ஆள் இல்லை. அதாவது மிகப்பெரிய திறமைசாலி சிம்மராசிக்காரங்களாம் அந்த 12 ராசியிலே நம்பர் 1 ராஜா ராசி, சரிங்களா? நம்பர் 1 ராஜா ராசி. ஆனால் அப்படிப்பட்ட ராஜா ராசியை சில பேர் வந்து சிம்ம ராசிக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, சில பேர் வந்து உங்களை பற்றி இல்லைப்பா உன்னால் முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், ஓ நம்மளால முடியாது போல் இருக்கு அப்படின்னு நினச்சிருவீங்க. அது கிடையாது. அவர் யாருங்க உங்களால் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு? அவர் யார்? உங்கள் திறமையை பற்றி அவருக்கு தெரியுமா? நீங்கள் லைஃப்பில் எதுவுமே சாதிச்சது கிடையாதா? பலதை சாதிச்சிருப்பீங்க. நீங்கள் வந்து இந்த லெவல் வரைக்கும் வந்திருக்கீங்கன்னா அது ஒரு சாதனை தான். அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல, சரிங்களா? அவன் 1000 சொல்லுவான். அவன் சொல்கிறவன்லாம் பாருங்களேன், வேலை வெட்டிக்கு போக மாட்டான், அடுத்தவங்ககிட்ட போய் ஏதாவது அடுத்தவனை நம்பி இருக்கிற ஆட்கள், சரிங்களா? அடுத்தவங்க பேச்சை கேட்கக்கூடாது. அதுதான் பெரிய மைனஸ் பாயிண்ட். அடுத்தவன் வந்து உங்களை நெகட்டிவாக ஒன்று சொல்கிறான்னு வச்சுக்கலாம், அதை கேட்கவே கூடாது. கேட்டிங்கனாவே உங்களுடைய திறமைக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். உங்களை நீங்கள் நம்பலைன்னு அர்த்தம். அதாவது எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்க திறமையை பற்றி எனக்கு தெரியும், சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க உங்கள் திறமையை பற்றி எனக்கு தெரியும், ஆனாலும் சொல்கிறேன். அதாவது உங்கள் திறமையை நீங்கள் நம்பினீங்கன்னா நீங்கள் பெரிய ஆள். உங்களை நீங்கள் நம்பலைன்னு வச்சிங்களா, நீங்கள் பெரிய ஆள் இல்லை. அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தார்ல, அவர் வந்து மிகப்பெரிய நடிகர், அவர் வந்து முதலமைச்சர் ஆகிட்டார், மிகப்பெரிய தலைவரும் கூட. ஏன்னா அவரால் முதலமைச்சர் ஆக முடியும்னு அவருக்கு தெரியும், நம்மளால் ஆக முடியும், அந்த அளவுக்கு நமக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, நம்மளால் கண்டிப்பாக ஆக முடியும்னு நினச்சாரு, ஆனார். அப்படிப்பட்ட ஒரு திறமையான எம்ஜிஆர் என்ன தெரியுமா சொன்னார்? எனக்கு அடுத்த பிறகு மிகப்பெரிய அரசியல் வாரிசு யாருன்னா பாக்கியராஜ்னு சொன்னார். பாக்கியராஜ்னு இப்போ நடிகர் தெரியுமோ தெரியாத தெரியல, பழைய நடிகர், ஒரு 35 வருஷத்துக்கு முன்னால் அவரும் ஒரு அந்த ரஜினி கமல் வரிசையில் அவரும் இருந்தார். அப்போ எம்ஜிஆரே சொன்னார், எனக்கு பிறகு அரசியலில் பெரிய ஆளாக யார் வருவாங்கன்னு கேட்டால் பாக்கியராஜ் தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு அவர் சும்மா சொன்னார். பாக்கியராஜோட திறமையை பற்றி அவருக்கு தெரியும், ஆனால் சொல்லிட்டு அப்புறம் அவர் போயிட்டார். ஆனால் பாக்கியராஜ் சரி, இவ்வளோ பெரிய தலைவர் நம்மளை சொல்லியிருக்காரு, அதுக்கான முயற்சி நம்ம எடுப்போம், அதுக்கான ஒரு முயற்சி எடுப்போம், நம்ம களத்தில் இறங்குவோம், மக்கள் சந்திப்போம்னு அவர் அதை பண்ணலை. சரிங்களா? சரி, நம்மளால முடியாது போல இருக்கு, ஏதோ ஒரு சின்ன அவர் என்ன நினச்சாரோ தெரியல, அதுக்கான முயற்சியெல்லாம் எடுக்கல, விட்டார். இதுவே முயற்சி பண்ணி இன்னொன்று எம்ஜிஆரே சொல்லியிருக்காரு, அது எல்லா மக்களுக்கும் தெரியும். எம்ஜிஆரே வந்து பாக்கியராஜை கை கட்டு போயிருக்காரு. அப்போ பாக்கியராஜ் வந்து இறங்கி மக்களை சந்திச்சு அதுக்கான முயற்சி எடுத்திருந்தா பாக்கியராஜ் ஒரு பெரிய அரசியல், ஒரு என்ன சொல்றது, ஒரு அசைக்க முடியாத ஒரு அரசியல்வாதியாக இப்போ இருந்திருக்கலாம். ஆனால் அவர் என்ன நினைச்சாரோ தெரியல, அந்த முயற்சி எடுக்கல, அதனால அவரால் பெரிய ஆளாக ஆக முடியல. சரிங்களா? அதே மாதிரி ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் சரத்குமார் நாட்டாமன்னு ஒரு படம் வந்தது. அப்போ வரிசையாக அவர் கொஞ்சம் நல்ல பெரிய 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 ஹிட்டான படங்கள்லாம் வந்தது. சூரியன், அப்புறம் வந்து நாட்டாம, அப்புறம் நட்சத்திர நாயகன், சாமுண்டி, இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட படம் வந்தது. அந்த நாட்டாம படம் வரும்போது அந்த வருஷத்துலேயே அந்த படத்தை பார்க்காதவங்க யாரும் கிடையாது. சரத்குமாரோடைய புகழை பற்றி யோசிக்காதவங்க யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு புகழோட உச்சியில் இருந்தார். அவருக்கு உண்மையாலுமே அரசியலில் வர்றதுக்கு ஆர்வம் இருந்திருந்தா அப்பயே வந்திருந்தாருன்னா அவர் முதலமைச்சர் ஆயிருக்கலாம். எனக்கே தெரியும். அப்போல்லாம் நான் சின்ன பையன், சரத்குமார் வந்து பெரிய ஆளா எல்லாமே அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அவருக்கு என்ன தெரியுமா, இப்போ ரீசெண்டாக அவர் சொன்னது, என்னுடைய திறமையை பற்றி எனக்கே தெரியல, என்னோட ரசிகர்களாக சொல்லியிருக்கலாம், என் திறமையை பற்றி எனக்கே தெரியல. அப்போ நான் இந்த நாட்டாம படம் வரும்போதெல்லாம் நான் கட்சி ஆரம்பிச்சிருந்தேன்னா நான் சிஎம்மாவே ஆயிருப்பேன், என் திறமையை பற்றி எனக்கே தெரியல, அதனால நான் வந்து கட்சி ஆரம்பிக்காத விட்டேன். இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக பல கட்சிக்கிட்ட வந்து நான் போய் போய் ஒட்டி நிற்கிறேன் அப்படின்னு தன்னுடைய திறமையை பற்றி அவரே தெரியாமல் கடந்து வந்துட்டார். எதுக்கு சொல்றேன்னா, சிம்ம ராசிக்காரங்க மிகப்பெரிய திறமைசாலிகள். உங்களுடைய திறமையை நீங்கள் நம்பணும். வாழ்க்கையில் நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக ஆவீங்க. சரிங்களா? நீங்கள் திறமைசாலி, உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. உண்மையாக சொல்கிறீங்களா? உங்களால் ஒரு விஷயம் முடியலன்னா வேற யாராலுமே முடியாது. அப்படிப்பட்ட திறமைசாலி நீங்கள். ஒரு சிம்ம ராசிக்கார பையன் நேற்று எனக்கு ஃபோன் பண்ணான், எங்கள் யூஎஸ்லேருந்து பண்ணான் அந்த பையன். சரிங்களா? என்னென்னா யூஎஸில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சுருக்கிறான். அந்த பையன் சின்ன வயசுலேருந்து வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்கிறான். மூணாவது படிக்கும்போது ஒரு வாத்தியார் சொன்னாராம், அதாவது யாரோ கேட்டதுக்கு ஏதோ ஒரு வாத்தியாருக்குள்ளே பேசின்னு இருக்கும்போது அவன் வந்து சுமாராக படிப்பான் அப்படின்னாராம். அதாவது ஒரு வாத்தியார் அந்த பையனை அவனா ஏதோ சுமாராக படிப்பான் அப்படின்னாராம். அந்த ஒரு வாத்தியார் மட்டும்தான் அவனை சுமாராக படிப்பான்னு சொன்ன ஒரே வாத்தியார். மற்ற எல்லா வாத்தியாருமே அவன் படிக்க மாட்டான், உருப்பட மாட்டான், அவன் வந்து வேஸ்ட்டு அப்படி இப்படின்னா அவன் கடந்து வந்த 10வது வரைக்குமே அவன் படிக்க மாட்டான், அவன் படிக்க மாட்டான்ட்டு. அப்புறம் ஒரு 7வதுல என்ன பண்ணிட்டாங்களா, ஃபெயில் வேறு போட்டாங்களாம். இவன்லாம் படிக்காதவன், இவனை ஃபெயில் போட்டணும்னு ஃபெயில் போட்டாங்களாம். 10வது வரைக்கும் நீ அதே மாதிரி அவர் எப்படியாவது ரேங்க் எடுத்துருவானா அந்த பையன், எப்படியாவது அடிச்சு பிடிச்சி எப்படியாவது ரேங்க் எடுத்துருவான். எடுத்தாலுமே அவனை நம்ப மாட்டாங்களாம், அவன் படிக்க மாட்டான், அவன் படிக்க மாட்டான் அப்படி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் அடாவடித்தனம் பண்ணுவோன்னு வச்சுக்கலாம், ஏதாவது லேட்டாக வர்றது, கிளாஸை கட் அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு செயலை வச்சு அவன் படிக்க மாட்டான் படிக்க மாட்டான்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு அவன் வந்து வெளியில் வரும்போது 10வது முடிச்சுட்டு வரும்போது ஒரு வாத்தியாரை கூப்பிட்டு சொன்னாரான், டாய் உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ வந்து ஃபர்ஸ்ட் குரூப்லாம் எடுக்கக்கூடாது, நீ அதே மாதிரி செகண்ட் குரூப்பும் எடுக்கக்கூடாது, ஏ குரூப் எடுக்கக்கூடாது, பி குரூப் எடுக்கக்கூடாது, சி குரூப்பும் எடுக்கக்கூடாது, டிஇஎஃப் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு போ, நீ வந்து ஏபிசி குரூப்லாம் நீ படிக்க மாட்ட, நீ அதெல்லாம் கஷ்டம் அப்படின்னாராம். அதுக்காகவே அவன் முயற்சி நம்மளால் ஏன் முடியாதுன்னு எடுத்து ஏ குரூப்பே எடுத்து படித்து இன்ஜினியரிங் சேர்ந்து, இல்லை டாக்டருக்கு சேரலாமா இன்ஜினியரிங் சேரலாம், இன்ஜினியரிங்கே சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு வசதி இல்லாமல் இன்ஜினியரிங் சேர்ந்து அதுக்கடுத்து சென்னையில் போய் பெரிய ஒரு 2-3 வருஷம் வேலை தேடி ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை சேர்ந்து அவன் அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்காவில் நீங்கள் அவன் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிட்டான். எதுக்கு சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு அந்த பையன் அவனை நம்பனா, அவனை சுற்றி அவன் சொன்னது என்னை வந்து நீ நல்லா இருப்பான்னு யாருமே நினைக்கல. இன்னைக்கு கூட என்னோட ஸ்கூலில் 1% பேர் கூட நான் அந்த லெவலுக்கு வந்திருப்பேன்னு 1% கூட யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க. என் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸுங்களும் சரி, என் கூட படித்த எல்லா பசங்களும் சரி, என் ஸ்கூலில் படித்தவங்க அத்தனை பேரும் சரி, அப்போதைக்கு இருந்த வாத்தியாருங்களும் சரி, நான் இந்த மாதிரி ஆவேன்னு ஒருத்தங்க கூட சொல்லலை, 1% கூட நினச்சி பார்க்கல. இப்போ தெரிஞ்சால் கூட எல்லாரும் அதிர்ச்சி அடைவாங்க, ஆச்சரியம் வேறு, அதிர்ச்சி அடைவாங்க, என்னது இவன் இப்படியா அப்படின்ட்டு. எதுக்குன்னா என்ன நம்பனா பார்ப்போம், மோதி பாத்திரம் என்ன நம்ம என்ன கொண்டு வந்துட்டோம் கொண்டு போகிறதுக்கு 1ல 2 பாத்திரம் அப்படின்னு தான் இறங்கினா எல்லாத்துலேயும் ஜெயிச்சான் அப்படின்னு அந்த சிம்ம ராசிக்கார பையன் எனக்கு நேற்று ஃபோன் பண்ணி சொன்னான். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா சிம்ம ராசிக்காரங்க உங்களை நம்பணும். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், முக்கியமான விஷயம் என்னென்னா கடன் வாங்கக்கூடாது. சரிங்களா? கடன் அது பெரிய தெய்வ குத்தம். கடன் வாங்குறதுனா நீங்கள் லோன் போட்டு வாங்கலாம். இப்போ வந்து நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்கன்னு வச்சு, ஒரு எம்ப்ளாயி, நீங்கள் மாதம் சம்பளம் வாங்குற எம்ப்ளாயி, வீடு வாங்குறீங்கன்னு வச்சு இஎம்ஐ போட்டு வாங்கலாம், அது செய்யலாம், அது பண்ணலாம். வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கலாம், இல்லை நீங்கள் சொத்துக்கள் எதாவது வாங்கலாம். அதாவது பேங்க்கில் இஎம்ஐ கட்டுற மாதிரி நீங்கள் எம்ப்ளாயாக இருந்துக்கிட்டு பண்ணலாம், அது ஓகே, அதெல்லாம் வந்து தவறு கிடையாது. இந்த கந்து வட்டிக்கு கடன் வாங்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் அது விட்றதே பெரிய தெய்வ குத்தம். அந்த கந்து வட்டிக்கு கடன் கொடுக்கறதே பெரிய தெய்வ குத்தம். அதை வாங்குறீங்க பார்த்தீங்களா, அது ஏழரை சனியை விலை கொடுத்து வாங்குற மாதிரி. அந்த கடன் சீக்கிரம் அடையாது. சில பேர் அப்படியேப்பட்ட கடன்லாம் ஒரு சில இது நம்ம தோத்துக்கிட்டே வந்தோம்னு வச்சு, ஏதோ ஒரு பணத்தை நம்பி நம்ம அதை வாங்குவோம், அதை வந்து கொடுத்துடலான்ட்டு. ஆனால் அது சரிக்கிடுச்சுன்னா, அது ஒரு டைம் வந்து மிஸ் ஆகிட்டுனா கடன் ஏறிடும். அதுக்கடுத்து உங்கள் குடும்பத்தை பார்க்க முடியாது, உங்களுடைய மைண்ட் செட்டில் அதை எப்படி அடைப்பேன் அடைப்பேனே போயிடும். உங்களுடைய முன்னேற்றமும் அந்த மாதிரி வராது. கடன் வாங்கக்கூடாது.
கோபப்படக்கூடாது, சரிங்களா? உங்கள் குடும்பம், உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்களாம் உங்களுடைய சொத்து, உங்களுடைய சாதனைகள். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சில பேர் வந்து என்னங்க குழந்தைங்க தொந்தரவு தாங்க முடியலைங்க, கராமுறான்னு கத்தி சண்டை போடுதுங்க, என்ன சொல்கிறது, சனி ஞாயிறுலாம் இப்போ லீவு விட்டுறாலும் விட்றாங்க, இருக்கவே முடியலைங்க, வீட்டில் அவ்வளோ இதாக இருக்குங்க, எதையா தூக்கி போட்டு ஒட்டைக்குதா, எதோ பண்ணுதாங்க, நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது குழந்தைங்க அப்படி தாங்க இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கலாம், அது குழந்தைங்கே கிடையாது. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த வயசில் அதெல்லாம் பண்ணால் தான் அது குழந்தை. இப்போ நீங்களும் அந்த வயசில் பண்ணியிருப்பீங்களா? நீங்கள் என்னென்னா உங்கள் வயசில் வந்து வெளியில் வந்து அப்போ கொஞ்சம் வெளியில் போவீங்க, ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நிறையா பேர் இருப்பாங்க, போயிட்டு விளையாண்டுட்டு நீங்கள் மட்டும் வருவீங்க, வீட்டில் எந்த தொந்தரவும் இருக்காது, வெளியில் போவீங்க வருவீங்க, அப்போ வந்து யாரும் தேட மாட்டாங்க. ஆனால் இப்போ காலம் அப்படி கிடையாது. எல்லா குழந்தைகளும் பத்திரமா அவங்க பாதுகாப்பு முக்கியம், அதனால வீட்டிலே வச்சுருக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் கவர்மெண்ட் இது கிரவுண்டுக்கு போனாலும் அவங்களும் பேரண்ட்ஸும் போயிட்டு விளையாடுற வரைக்கும் விளையாண்டுட்டு கூட்டின்னு வராங்க. அந்த அளவுக்கு ரொம்ப செக்யூர்டாக பார்த்துக்கிறாங்க. அதனால் அது வந்து வெளியில் போய் இடம் வந்து விளையாடுறதுக்கு இடம் இல்லாமல் உள்ளால பண்ணும் தான், வேறு வழி இல்லை, நம்ம அதை சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். உங்கள் சாதனை அதுக்கெல்லாம், சரிங்களா? அது கொஞ்ச நாள் அப்படியே போக போக மாறிடும். இருக்க இருக்கிற ஒரு வருஷம் ஓடுறதே தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி இப்போ ஒரு 20 வயசு பையன் எடுத்துக்கிட்டுன்னு வச்சுக்கலாம், ஒரு 18லேருந்து ஒரு 30 வயசுக்குள்ள ஆட்கள்லாம் ஏன் காதலிக்கிறாங்க? அது அந்த வயசு, அது வந்து காதலிக்கிற வயசு. அப்படி காதலிக்கலன்னு வச்சுக்க அவன் வந்து அந்த பருவத்திலே இல்லைன்னு தான் அர்த்தம். எதுக்கு சொல்கிறேன்னா, உங்கள் குடும்பம் உங்களுடைய சாதனை, உங்களுடைய சொத்து, சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கணும். கோபப்பட்டு பசங்களை வந்து திட்டுறது, அடிக்கிறது அதெல்லாம் இருக்கவே கூடாது, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்களால் முடியாத எதுவும் கிடையாது. பல தலைமுறைகளுக்கு நீங்கள் நினச்சிங்கன்னா சொத்து சேர்க்கலாம், சரிங்களா? உங்கள் எதிர்வரும் தலைமுறையெல்லாம் யாரால நம்ம அந்த அளவுக்கு பேர் நல்லா இருக்கும்னா உங்கள் பேர் தாங்க வரும். அது உங்களை எல்லாரும் மதிப்பாங்க. இப்போ அவர் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டா அவங்களே டெவலப் பண்ணிப்பாங்க. சரி, அவர் இதெல்லாம் பண்ணார், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு உங்களை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் இது, சரிங்களா? இந்த சூரிய பெயர்ச்சி, அதாவது இந்த ஜனவரி 15க்குள்ளே நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியும் மிகப்பெரிய இமாலய வெற்றி பெற்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க முடியாத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் சூப்பராக இருப்பீங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் அனைத்து சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரர்கள் நடந்திருக்கு. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி யார் யாரெல்லாம் உங்களை வந்து நெகட்டிவாக பார்க்குறாங்களோ, யார் யாரெல்லாம் வந்து உங்களை வந்து முடியாதுன்னு சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட பேசுகிறதே விட்டுணும், சரிங்களா? அதே மாதிரி எதிரிகள் தொந்தரவுலாம் இருக்காது இப்போலாம். ஒருவேளை அப்படி, ஏன்னா அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. ஒருவேளை நீங்கள் ஏதாவது எதிர்பார்க்காத எதிரிகள் தொந்தரவு இருந்தால் உங்கள் வேலையை பார்த்துட்டு போவாங்க. அது வந்து உங்கள் அவங்கள வந்து இது பண்ணுறது, அவங்ககிட்ட ஃபைட் பண்ணுறது உங்களுக்கு வேலை கிடையாது. உங்களை முன்னேறணும், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நேரம் முக்கியம், சரிங்களா? அப்படிப்பட்ட அனைத்துலேயும் ஒரு அருமையான காலகட்டம் சிம்மராசிக்காரர்கள் நடந்துட்டு இருக்கு. இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும்னு நான் கேட்டுக்கிறேன். மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு கேட்டுக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்க போகுது. அதாவது வேலை கிடைக்கும், உங்களுக்கு வந்து பணம் வரும் அப்படின்னு சொல்கிறத விட எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்க போகுது. அதை நீங்கள் அச்சீவ் பண்ண போகிறீங்க. இந்த உலகம் வந்து உங்களை வேறு மாதிரி இனிமேல் பார்க்க போகுது. அப்பா இருந்தால் அவனை மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களை வந்து புது விதமாக பார்க்க போகுது. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் அனைத்து சிம்ம ராசிக்காரங்களும் சரி சிம்ம லக்னக்காரங்களும் நடந்துட்டுருக்கு. இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். All the best.